Hello friends, welcome to ammasamayal. இன்றைக்கி நம்ம ammasamayal என்ன பார்க்க போகிறோன்னா PaniPuri recipe தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பூரி எப்படி செஞ்சுக்கலாம்னு பார்த்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஒரு பெரிய டம்ளரால் ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு 4 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது கூட 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அழுத்தி இதை ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இதை போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு முடிச்சுட்டு இதை ஒரு துணி போட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 30 மினிட்ஸ் நல்லா ஊறினா தான் நமக்கு கிறிஸ்பியான பூரி கிடைக்கும். அடுத்து புளி சட்னிக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி 20 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சு வச்சுக்கோங்க. 8 பேரிச்சப்பழம், 1/4 கப் வெல்லம், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு நம்ம புளி ஊற வச்சு வச்சுருக்கிறத கரைச்சி அதோடய சாறு மட்டும் சேர்த்துக்கோங்க. பேரிச்சப்பழம், அடுத்தது வெல்லம், 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அடுத்தது 1/2 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஒரு 5 மினிட்ஸ்க்கு. நல்லா இதை போல் கொதித்து வந்தோடனே ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆற வச்சு வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தோடனே நமக்கு வந்து புளிப்பு சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சி. அடுத்து நம்ம எப்படி புதினா தண்ணி பண்ணலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை, அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, 3 பச்சை மிளகாய், ஒரு சின்ன டீஸ்பூனால் உப்பு. இதில் கொஞ்சோண்டமாக தண்ணி சேர்த்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தோடனே இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு இன்னும் தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு புதினா தண்ணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ உள்ளே வைக்கிற உருளைக்கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு 3 உருளைக்கிழங்கும் 1/2 கப் வந்து கருப்பு கொண்ட கடலையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு கிண்ணம் எடுத்து கருப்பு கொண்ட கடலையும் உருளைக்கிழங்கு நம்ம சேர்த்து இதை போல் மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மேஷ் பண்ணது கூட ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம எப்படி பூரி திரட்டலான்னு பார்த்துக்கலாம். இந்த போல் சப்பாத்திக்கல் எடுத்து நல்லா பூரி வந்து இந்த அளவுக்கு மெலிசாக நல்லா நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு மெலிசாக இருந்தால் நமக்கு பூரி நல்லா உப்பி வரும். இப்போ ரவுண்டான ஷேப்புக்கு ஏதாவது மூடி இல்லை வேறு ஏதாவது எடுத்துகிட்டு இதை போல் நீங்கள் கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுக்கோங்க எல்லாத்தையும். இதை போல் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதி இருக்கிற மாவு இதை போல் எல்லாத்தையும் செஞ்சு நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகணும். மீடியமுக்கு கொஞ்சம் நிறையவே ஹீட் ஆகணும். அப்போ தான் நம்ம பூரி போட்டோன்னே நல்லா உப்பி வரும். அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ நம்ம பூரி போட்டுட்டு இதை போல் நல்லா அமுக்கிக்கோங்க. அப்படியே உப்பி வந்துடும். இதை போல் எல்லா பூரியும் நம்ம போட்டு ரெடியாக வச்சுக்கலாம். இதை பபிள் போகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா வந்து வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். உப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்திங்கன்னா அது வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும், கிறிஸ்பியாக நமக்கு இருக்காது. நல்லா பபிள் அடங்கினோடனே எடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். இந்த போல் நல்லா பபிள் அடங்கினோடனே எடுத்தால் இப்போ நமக்கு வந்து பூரி ரெடி ஆயிடுச்சு. இந்த போல் எல்லா பூரியும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி பூரி கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு வந்து இப்போ பூரி ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம எப்படி PaniPuri தயார் பண்ணலான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு பூரி எடுத்துகிட்டு அதை இதை போல் நம்ம உடச்சிட்டு ஒரு ஸ்பூன் வந்து உருளைக்கிழங்கு மசாலா, அரை ஸ்பூன் புளி சட்னி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க புதினா தண்ணியில் அதை வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சுட்டா நமக்கு வந்து டேஸ்டியான ரொம்ப கிறிஸ்பியான PaniPuri வந்து ரெடி ஆகிடுச்சி. இது நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும்.